sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 13/6/2024 வியாழக்கிழமை, வைகாசி மாதம் 31ஆம் நாள், சப்தமி திதி இன்று இரவு 9:34 வரை. பூரம் நட்சத்திரம் நாளை அதிகாலை 5:08 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் தாராபலனில் எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருமே தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து ஒரு முடிவினை அமல்படுத்தி அதன் மூலமான பணவரவுகள், வெற்றிகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியும் தனாதிபதியுமான சுக்கிரன் இன்றைக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். தங்கைகளுக்கு ஏதாவது ஒன்று நல்லதை செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் அக்காள்கள் அனைவருக்குமே இன்றைக்கு சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள். தங்கையுடைய திருமண வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிக்கார அண்ணன்களுக்கு இன்றைக்கு நல்ல தகவல்கள் வரக்கூடிய, தங்கையும் தம்பியும் இனிமேல் நன்றாக இருப்பார்கள் என்கின்ற சுப விஷயங்கள் நல்ல விதமாக நடக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய தன்மை. குழந்தைகள் இன்றைக்கு தோளுக்கு மேலே வளர்ந்துருச்சு. சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா பள்ளியிலேயோ கல்லூரியிலேயோ ஒரு தகாத சம்பவங்கள் நடக்கிறதோ அல்லது அவங்களுடைய படிப்புல இருந்து திசை மாறுறாங்களோ, வேலைக்குத்தான் போகிறாங்களா இல்லை வேற எதுக்காவது போகிறாங்களா, எந்த மாதிரியான குழப்பங்கள் இன்றைக்கு குழந்தைகளிடமிருந்து வருவது அத்தனையும் அப்படியே விலகி நம்முடைய குழந்தைகள் மனக்கட்டுப்பாடு உள்ளவர்கள், சொன்னால் கேட்டுக்கொள்வார்கள், தாயையும் தந்தையும் மதிக்கக்கூடியவர்கள் என்ற மாதிரியான நம்பிக்கையான சில விஷயங்கள், தோற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கலைத்திறமை கொண்டோர் எல்லோருக்குமே வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, நீங்கள் யார் என்பதை மற்றவர்களிடம் நிரூபிக்கக்கூடிய சுப நாள் மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு 2வது வீட்டில் இருக்கிறார். மிகச் சுபமான நல்ல நாளாக முயற்சிகள் பலிக்கக்கூடிய, தொட்டது தொடங்கக்கூடிய, பணவரவு கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமா இருக்கக்கூடிய, குடும்பம் அமையக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சொல் பலிதம் இன்றைக்கு ஏற்படும். இன்றைக்கு புகழ் பெறக்கூடிய அமைப்புகள் எல்லா ரிஷபராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இருக்கக்கூடிய தன்மை. நண்பனுடைய வீட்டில் இன்னைக்கு ராசிநாதன் இருக்கிறார் இல்லையா, இன்று பகல் முழுவதுமே நண்பர்களால் ஏதேனும் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய தன்மை.
நீங்கள் நண்பர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களை கைதூக்கி விடக்கூடிய ஒரு மன திருப்தி போன்றவைகள் இருக்கக்கூடிய, சுலபமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய சில வழிகள் எது என்பது அடையாளம் தெரியக்கூடிய, அத்தனையும் நல்லவையாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு வாழ்க்கை துணை யார் என்பதற்கான ஒரு தெளிவுகள் கிடைக்கும். முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்கார ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஒரு கலக்க நிலைமைகள், இரண்டாவதாவது நல்லா இருக்குமா அல்லது நம்முடைய மனதிற்கேற்றாற் போல இருக்குமா, இது நீடித்திருக்குமா நிலைத்திருக்குமா என்பது போன்ற பதில்களே தெரியாத குழப்ப கேள்விகள் அனைத்திற்குமே விடை தெரியக்கூடிய, நாம் நன்றாக இருப்போம் என்கின்ற மனம் சாந்தி திருப்தி அடையக்கூடிய சுபமான நல்ல நாளாக, வாழ்க்கை அமையக்கூடிய நாளாக, பணவரவுகள் வரக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது ரிஷபத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பவனான ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு ராசியில் இருக்கிறார். இன்னும் சில வாரங்களுக்கு அவர் ராசியிலேயே இருப்பார். அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய உண்மையான யோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மனசு கொஞ்சம் புத்துணர்ச்சியா இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சுபகிரகம் ராசியில் இருந்தாலோ சுபகிரகம் ராசியை பார்த்தாலோ அந்த ராசிக்காரர்களுக்கு யோகம் நடக்கும். இன்னும் ஒரு 3 வார காலத்திற்கு ஜமாய்க்கக்கூடிய அளவிற்கு எல்லாம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக, முதன்மை நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களால் லாபங்கள் கிடைக்குங்க. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இளம் வயது, பருவ வயது, ஒரு நிலையில முதிய வயது போன்றவர்கள் அனைவருக்குமே அவரவர்களுடைய வயதிற்கேற்றாற் போல பெண்வழி சொந்தங்கள், பெண்வழி சகோதரங்கள், பெண்வழி நன்மைகள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் கூட இதுவரைக்கும் பக்கத்து சீட்டுக்கார பெண்மணியை கூட சரியாக பேச முடியவில்லை, சரியான தகராறுகள் இருக்கிறது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது, எந்த ஒரு நிலையிலையுமே தொட்டது துலங்காமல் இருக்கிறது, எல்லா நிலைகளிலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பது போன்ற ஒரு மாதிரியான குணக்குறைபாடுகள் இருக்கக்கூடிய அத்தனை மிதுனராசிக்காரர்களுக்கும் கூட எல்லா நிலைகளிலும் தன்னம்பிக்கை வரக்கூடிய, அதிர்ஷ்டம் திரும்ப செயல்படக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண் குழந்தைகளின் வழியாக இருந்து வந்த கஷ்டங்கள், துயரங்கள் அத்தனையும் மிதுனராசிக்கார பெற்றோர்களுக்கு தீரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 4, 11ஆம் அதிபதியாகிய சுக்கிரன் இன்றைக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அவர் நட்பு வீட்டில் இருக்கிறார். விரைய வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால பெண்களால் செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதுலேயும் கூடுதலாக தாய் வழி அமைப்புகள், தாயாரால் வந்தவர்கள், சித்திகள் சொல்றோம் இல்லையா, சித்திகள், பெரியம்மாக்கள் போன்றவர்களின் மூலமாக ஏதேனும் மன சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. சிலருக்கு வீடு வாகனத்தில் இன்றைக்கு விரயங்கள் இருக்கும். ஒரு பழைய வாகனத்தை வைத்திருப்பவர்கள் அல்லது ஏதேனும் ஒரு நிலையில வாகனத்திற்கோ வீட்டிற்காகவோ ஒரு லீஸ் வாங்கின வீடு, வாடகை வீடு, இந்த மாதிரியான கட்டிடங்களுக்கு ஏதேனும் ஒரு நிலையில செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொதுவாக 12ஆம் இடத்துல சுபர்கள் இருக்கும் பொழுது வெளிநாட்டு பயணங்கள், தூர பயணங்கள் அமைய வேண்டும் என்பது ஒரு விதி.
அதை போலவே வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இருக்கின்ற நாடுகளிலேயே நல்லவைகள் நடக்கக்கூடியது, நல்லவைகள் நடக்க வேண்டும் என்பதும் ஒரு விதி என்பதால் தூர இடங்களில் இருப்பவர்கள், குறிப்பாக கிழக்கு தேசங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கடந்த ஒரு வருடமாக இருக்கின்ற இடங்களில் இருந்து வந்த சோதனைகள் விலகக்கூடிய அமைப்பு, தொழில்துறை அமைப்புகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த நஷ்டங்கள் விரயங்கள் விலகக்கூடிய அமைப்பு என எல்லாம் நல்லதாக நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. உணவுத்துறையில் இருக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்கள், கடல் நீர் சம்பந்தப்பட்ட ஆறு சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்யக்கூடிய அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் இதுவரை இல்லாத அளவிற்கு அத்தனை தடைகளும் விலகி இனிமேல் நன்மைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு லாபத்தில் இருக்கிறார். செய்கின்ற தொழில் லாபமாக நடக்கக்கூடிய நல்ல நாள். வேலையில பதவி உயர்வு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நாள். வேலையில ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய நாள். வேலை மாற்றம் ஏற்பட்டாலும் அந்த மாற்றம் முன்னை விட நன்றதாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு. விவசாயம் கை கொடுக்கக்கூடிய, வியாபாரம் கை கொடுக்கக்கூடிய, எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில இதுவரைக்கும் ஒன்றும் இல்லாதல் இருந்த நிலைமையெல்லாம் மாறி லாபங்கள் வரக்கூடிய அத்தனை நன்மைகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பத்துக்குடையவன் 11ஆம் இடத்தில் இருப்பது என்பது ஒரு சிறப்பான அமைப்பு. வாழ்நாள் முழுக்க எதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, ஒரு குடும்பத்துக்காக உழைக்கிறேன், இந்த தொழிலை நல்லா வைக்கணுன்றதுக்காக உழைக்கிறேன், தம்பி தங்கைகளுக்காக உழைக்கிறேன், பிள்ளைகளுக்காக உழைக்கிறேன், கணவனுக்காக மனைவிக்காக என்னுடைய குடும்பத்திற்காக என்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன் என்கின்ற ஒரு தியாக எண்ணம் கொண்ட தியாக செயல்பாடுகள் கொண்ட சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே உங்களுடைய உழைப்பின் பலன் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. எந்த வியாபாரம் சரி, எந்த தொழில் சரி, விவசாயம் பார்க்கலாமா, தொழில் பண்ணலாமா, வேலையை விட்டுட்டு சுய தொழில் ஆரம்பிக்கலாமா என்பது போன்ற அமைப்புகளில் தைரியம் இல்லாமல் இருந்தீர்கள் இல்லையா, இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதை பிடிப்பதற்கு ஆசைப்படுகிறோமோ என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே இல்லை, நீங்கள் தைரியமாக எதையும் செய்யலாம். அதன் மூலமாக ஆரம்பத்தில் சிறிது கஷ்டங்கள் வந்தாலும் கூட பிற்பகுதியில் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு வாழ்க்கையின் இறுதியில் நன்றாகவே இருப்பீர்கள் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வுகள் வரக்கூடிய சிறப்பு நல்ல நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பூரண ராஜயோகாதிபதி கிரகமான சுக்கிரன் 10ஆம் இடத்துல தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பில் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தா தனக்கு மிஞ்சி தானம் என்கின்ற அமைப்புல நல்ல வருமானம் வந்து அந்த வருமானத்தில் ஒரு பகுதியை ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு தாராள மனதும் அந்த ராசிக்காரர்களுக்கு வர வேண்டும் என்பது ஒரு விதி. இந்த அமைப்பு இன்னும் ஒரு 3 வார காலத்திற்கு நடக்கும். தொழிலில் இது வரைக்கும் நஷ்டமாக இருந்தவங்க எல்லாருக்குமே நல்ல வருமானம் வரும். யாருக்காவது கொடுத்து உதவலாம் என்கின்ற அமைப்பு அவரவருடைய தகுதிக்கு ஏற்றாற் போல ஆயிரக்கணக்கில், நூற்றுக்கணக்கில், லட்சக்கணக்கில் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவிற்கு கன்னிராசிக்காரர்களுக்கு வருமானம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கஷ்டங்கள் தீரும், கடன்கள் தீரும், கவலைகள் தீரும், தன்னம்பிக்கை வரும். ஒரு புத்துணர்வோடு எதையும் செயல்படுத்தக்கூடிய நல்ல அமைப்புகள் எல்லாருமே இருக்கு. ஒரு ஃபேன்சி ஐட்டங்கள் என்று சொல்லப்படக்கூடிய வெள்ளி வெள்ளை நிறம் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், விளையாட்டு பொருட்கள் விற்பவர்கள், சிறு குழந்தைகளுக்கான ஒரு கைப்பந்து போன்ற அமைப்புகள், கிரிக்கெட் மட்டை போன்ற அமைப்புகள், குழந்தைகள் விளையாடுகின்ற மழலை செல்வங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறு பொருட்களை தயாரிப்பவர்கள், விற்பவர்கள் எல்லாருக்குமே இனிமேல் நல்ல விதமான லாபங்கள் வரக்கூடிய, தொழில் நல்ல விதமாக முன்னேற்றம் அடையக்கூடிய சிறப்பு ஆரம்ப நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. பொதுவாகவே இயற்கை சுபராக ராசிநாதன் வரும்பொழுது அவர் 9ஆம் இடத்தில் இருக்கிறது மிகப்பெரிய மேன்மை, பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். எல்லா பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. எந்த இடத்துல தோத்துட்டோம், எந்த இடத்துல வந்து ஒரு மாதிரியான விரயமாகி போச்சு, எந்த இடத்துல பேரை கெடுத்துக்கிட்டோம், இப்படிலாம் நினச்சிருந்தீங்களோ அந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சி மீண்டும் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். ஒரு 50-60 வயது கடந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக எண்ணங்கள் இன்றைக்கு அதிகமாக இருக்கும். ஒரு குலதெய்வத்தை தரிசிக்கலாம், நேர்த்தி கடன்களை நிறைவேற்றலாம். ரொம்ப நாளாக அந்த புனித யாத்திரை போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன், காசிக்கு போகணும், கயாவுக்கு போகணும், கங்கா ஸ்நானம் பண்ணணும், கைலாஷ் யாத்திரா போகணும், இந்த மாதிரியான யாத்திரைகளுக்கான திட்டமிடுதல் இருக்கக்கூடிய தன்மை, பழம்பெரும் சிவாலயங்களையும் விஷ்ணு ஆலயங்களையும் தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு ஆன்மீக எண்ணங்கள், சித்தர் வழிபாடுகள் போன்றவைகள் சித்திக்கக்கூடிய தன்மை, ஒரு 60-70 வயது கடந்த ஒரு பெரியவருடைய நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு குழப்பமான நேரத்தில் எந்த மாதிரியான முடிவெடுக்க முடியாமல், ஒரு முடிவே எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு அறிமுகமான பெரியவர், சொந்தக்காரரோ அல்லது தாய் தந்தைக்கு நிகரானவரோ ஏதேனும் ஒரு நிலையில என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும்போது நான் இந்த மாதிரியாக சில நிலைகளை மேற்கொண்டேன், அதன் மூலமாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்பட்டது என்பது போன்ற ஒரு சரியான வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்கார ஆண் பெண் இருபாலாருக்கும் இன்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். பொதுவாகவே கலத்திரஸ்தானாதிபதி 8இல் மறைகிறார் என்றாலே கணவன் அல்லது மனைவியின் மூலமான செலவுகள் இருக்கக்கூடிய நாளாகவும் குடும்பத்தில் குழப்பங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். அதே நேரத்தில் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுபகிரகம் 2ஆம் இடத்தை பார்க்கும் இல்லையா, பணவரவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ரெட்ட நிலையா இன்றைக்கு இருக்கும். இது ஒரு 3 வாரத்த காலத்திற்கு செயல்படும். வேலை தொழில் அமைப்புகளில் இன்றைக்கு உங்களுக்கு நல்ல வருமானம் எல்லாமே இருக்கும். ஆனால் வீட்டில் ஒரு இணக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். கணவனை மனைவி குறை சொல்வது, மனைவியை கணவன் குறை சொல்வது, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரியான ஒருவர் இந்த சோற்றை பார்க்க இன்னொருவர் அந்த சோற்றை பார்க்க என்கின்ற ஒரு மன பொருத்தம் இல்லாத நினைவு அமைப்புகள் அத்தனையும் இப்போது விருச்சிகராசிக்கார குடும்பங்களில் 3 வார காலத்திற்கு நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. யார் பெரியவர் என்கின்ற ஈகோ போட்டி குடும்பத்திற்குள்ள வந்துடும். அதே நேரத்தில் குடும்பத்தை விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலை செய்கிற சூழ்நிலையில வீட்டில் நிம்மதி இல்லைன்னா கூட வெளியில உங்களை பற்றிய ஒரு நல்ல அபிப்பிராயம் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தன்மை அளவிற்கு ஒரு நல்லவைகளை அலுவலகத்தில் செய்து முடிக்கக்கூடிய பேரை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் அறிமுகங்கள் இன்றைக்கு வேலை அமைப்புகளில் உண்டு. ஆகவே வீட்டில் ஒரு மாதிரியாகவும் வெளியில் தொழில் வேலை வியாபார அமைப்புகளில் நல்லபடியாகவும் இருக்கக்கூடிய ஆரம்ப முதன்மை நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியும் ஆறுக்குடையவனுமான சுக்கிரன் இன்றைக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். இது ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. பொதுவாகவே சுப கிரகங்கள் ராசியை பார்த்தா மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும், பணம் வரும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும். வேலை தொழில் அமைப்புகளில் எதை சாதிக்க முடியுமோ, எதை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறோமோ அதை அந்த 3 அல்லது 4 வார காலத்திற்குள்ள செய்து கொடுக்க முடிக்க முடிய நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் இருக்கு. இன்னொன்றே ஒரு சிறப்பாகவே சொல்லலாம். ஏழாம் அதிபதி இன்றைக்கு 11ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார் இல்லையா? இந்த அமைப்பு எப்படிப்பட்ட அமைப்புனா, கணவன் மனைவியோடு இணக்கமான ஒரு உறவு, மனைவி வழி மாமன் மச்சான் போன்றவர்கிட்ட ஏதாவது உதவி கேட்டிருந்தா அவர்களுக்கு அப்படியே அது கிடைக்கக்கூடிய ஒரு தன்மைகள் உண்டு. மாமனார்கிட்ட அந்த உதவியை எதிர்பார்த்திருக்கிறேன், அல்லது என்னுடைய மனைவியோடைய அண்ணன் தம்பிகளான மச்சான்களிடம் இந்த இதை கேட்டிருக்கிறேன், இவர்கள் உதவி செய்தார்களே, ஆனால் இப்போ தொழிலை கொஞ்சம் டெவலப் பண்ண முடியும், வேலையில் இப்படி ஒன்று அமைப்பு இருக்குது, குடும்பத்தில் இப்படி ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு வீடு வாங்குவதற்கு உதவியை எதிர்பார்க்கிறேன் என்பது போன்ற மனைவி வழி சொந்தங்களிடம் உதவிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார ஆண்கள் அனைவருக்குமே பரிபூரண உதவிகள் கிடைக்கக்கூடிய, உங்களை கைதூக்கி விடக்கூடிய சில பல நல்ல செயல்களை, உதவிகளை அவர்கள் செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே மாதிரி பெண்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாமனார் மாமியார் வழி ஓரகத்திகள் என்று சொல்லப்படக்கூடிய நாத்தனார் வழிகளில் மிகப்பெரிய நல்லவைகள், பெயர் எடுக்கக்கூடிய, நற்பெயர் எடுக்கக்கூடிய அளவிற்கு சாதனைகளை நீங்கள் செய்து அவர்களுடைய மனதில் இடம் பிடிக்கக்கூடிய சுலபமான நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர் ஆண் பெண் இருபாலாருக்கும் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ராஜயோக கிரகமான சுக்கிரன் இன்றைக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனுக்கு 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம் இல்லை என்றாலும் கூட 6ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது சுப கடன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, வளர்ச்சிக்கான கடன்கள். ஜீவனாதிபதி இல்லையா, ஜீவனாதிபதி இன்றைக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். கேட்காமலேயே சில இடங்கள்ல கடந்த காலத்தில் ஒரு 3 வருடமாக உங்களுக்கு சில பல கஷ்டங்கள் ஏற்பட்டுருச்சு, தொழில் கொஞ்சம் சரிவுகளை அடைஞ்சிருக்கு. இந்தாங்க நீங்கள் கொஞ்சம் முன்னேற்றமான ஒரு நல்ல சிந்தனையுள்ள ஆள், உங்களுக்கு சில ஹெல்ப் பண்ணால் கொஞ்சம் நல்ல விதமாக மீண்டு எழுந்திருச்சு வர முடியும், பழைய மாதிரி நல்லா வந்துட முடியும் என்பது மாதிரியான கேட்காமலேயே கடனுக்கு சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குழந்தைகளால் செலவுகள் வரக்கூடிய தன்மை உண்டு. குழந்தைகளுக்கு கல்வி கட்டணம், குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான சில செலவுகள், அவர்களுடைய வேலைக்கு இப்படி எதனா செய்யலாம் அல்லது அவர்களை அந்த மாதிரி பயிற்சி கல்லூரிகளில் சேர்த்து விடலாம் என்பது போன்ற ஏற்கனவே குறைந்த அளவாவது சேமித்து வைத்திருக்கின்ற சில பல அமைப்புகளை இன்றைக்கு குழந்தைகளினுடைய நன்மைகள் எதிர்காலத்திற்காக செலவிடக்கூடிய தன்மைகள் உள்ள நாளாக இந்த நாள் அமையும். பெண் குழந்தைகளுக்கு தாயோ தகப்பனோ நகை போன்ற அமைப்புகளை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நிலையில் நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 9ஆம் அதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு 5ஆம் இடத்தில் நிறைவாக அமர்ந்திருக்கின்ற சுப நாள் இன்றைக்கு.
எப்பொழுது திரிகோண அமைப்புகள் பலப்படுகிறதோ அப்போது அந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்க வேண்டும் என்பது ஒரு விதி. கடந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா கும்பராசிக்கார இளைய பருவத்தினர் நன்றாக இல்லையே, அந்த நன்றாக இல்லாத அத்தனை இளைய பருவத்தினருக்கும் நன்றாக இருப்பதற்கான ஆரம்பங்கள் வருவதற்குரிய அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல உறவுகளோ நட்புகளோ கை கொடுக்கக்கூடிய தன்மைகள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள். எந்த இடத்துல தோத்து போனீங்களோ, எந்த இடத்துல ஜெயிக்க முடியாதுன்னு தன்னம்பிக்கை இழந்து ஒரு இடத்துல முயற்சிகளை பண்ணாமலே இருக்கிறீங்களோ அந்த இடமெல்லாம் இனிமேல் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பா அம்மா கிட்ட இது வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இளைய பருவத்தினருக்கு விலகும். ஒரு இடத்துல வேலைக்கு போக முடியாத சூழல் அல்லது வியாபாரம் தொழில் போன்றவைகளை ஆரம்பிக்க முடியாத, ஆரம்பத்திலேயே எல்லாம் தட்டி தட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க என்ற மாதிரியான எதிலும் ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்து வந்த அத்தனை நிலைமைகளும் அப்படியே மாறக்கூடிய ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய, எல்லாவிடத்திலும் இழந்து போன தன்னம்பிக்கைகள் திரும்ப வரக்கூடிய ஒரு சுப நாளாக, அனைத்திலும் ஜெயிக்கக்கூடிய நாளாக, உற்சாகம் புத்துணர்ச்சிகள் வரக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 8ஆம் அதிபதியான சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் இன்றைக்கு 4ஆம் இடத்தில் வலுத்து அமர்ந்திருக்கிறார். ஒரு நிலையில அம்மா மேல மன கஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அம்மாவுக்கு ஒரு சிறிய ஒரு காய்ச்சல், தடுமன், ஜலதோஷம்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியான ஒரு சிறிய உடல்நிலை குறைவு அடையாளங்கள் அறிகுறிகள் தெரிந்தால் கூட அவரை உடனடியாக மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து போக வேண்டிய நாளாக இந்த நாள் பெரும்பாலான இளைய பருவ மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. சிலருக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாகன விஷயத்தில் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரும். கொத்தனார் வந்தால் இன்ஜினியர் வரதில்லை, இன்ஜினியர் வந்தால் சித்தாள் வரதில்லை என்கின்ற மாதிரியாக வீடு கட்டி கொண்டிருக்கக்கூடிய நிலைமைகளில் இருப்பவர்கள், வீடு கட்டி ப்ரொமோட்டர்கள் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்புகளில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அங்கிருந்து வரக்கூடிய சில தகவல்கள் சாதகமற்றவையாக இருந்தாலும் கூட இன்னும் 2 வார காலத்தில் சுக்கிரனுடைய அடுத்த நகர்வு நடந்ததற்கு பிறகு அனைத்தும் சாதகமாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு இன்றைக்கு பேராசை பெருநஷ்டம் என்கின்ற அமைப்பு உண்டு. பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் இன்றைக்கு ரொம்ப கவனமாகவே இருக்கணும். சமூக ஊடகங்களில் இன்றைக்கு நீங்கள் தெரியாதவர்களிடம் சாட் பண்ணுறது அல்லது தெரியாதவர்களுக்கு பதிலளிப்பது, ஒரு இரக்கமுள்ள ஒரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் கவனமும் பொறுமையும் நிதானமும் தேவைப்படுகின்ற நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த 3 நாட்களாக மேஷம், ரிஷபம், மிதுன லக்னக்காரர்கள் எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பாங்க, அவங்களுக்கு நல்லது எது, அவங்களுடைய குணங்கள் எது, நல்ல கிரகங்கள் எது, சாதகமற்ற தன்மைகள் எப்போது எந்த வயசுல வரும் என்பதை தெளிவாக விரிவாக பார்த்து விட்ட நிலையில இன்றைக்கு 4வது லக்னமும் சர லக்னமுமான கடக லக்னத்திற்கு அதில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பாங்கன்றதை பார்த்துடலாம்.
முக்கியமாக அந்த சர லக்னங்களில் மிக உயர்வான லக்னம் கடக லக்னம் தான். கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர் உலக பெரும் தலைவர்களாக இருக்கிறார்கள் என்பது ஒரு ஜோதிட ரீதியாகவே ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. கடகத்தினர் எல்லாமே பொதுவாக தாய்மை பண்பு கொண்டவர்களாக இருப்பீர்கள். இந்த நண்டு அப்படிங்கிறத எதற்காக சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நண்டு உயிரினங்களிலேயே இந்த நண்டு தன்னுடைய குஞ்சுகளை அப்படியே தன்னுடைய முதுகின் மேல் சுமந்து கொண்டே போகக்கூடிய ஒன்று. எத்தனை வயசானாலும் கடக லக்னத்தில் பிறந்தவங்க தன்னுடைய குழந்தைகளை, இவர்களுக்கு 80 வயசா இருக்கும், அவருடைய குழந்தைகளுக்கு 60 வயசா இருக்கும். அப்போ கூட அந்த 60 வயது நபரை வந்து குழந்தைகளாக கருதி அப்படியே அரவணைத்துக் கொள்ளக்கூடிய பண்புகள் இந்த கடக லக்னக்காரர்களுக்கு எப்போதுமே உண்டு. ஆகவே தன்னுடைய பிள்ளைகளை உயர்த்துவது, தன்னுடைய பிள்ளைகளுக்காக வாழ்க்கையை தியாகம் பண்றது, நண்டு அந்த மாதிரி தான். கடகம் குறியீடே நண்டு தான். தன்னுடைய குழந்தைகளுக்காக வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடிய உயிரினமான நண்டை அங்கே உருவகமாக கொண்டிருக்கின்ற இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் எல்லோருமே உலகத்தில் இருக்கின்ற எல்லோருக்கும் தாயாக இருக்கக்கூடிய தகுதி படைத்தவர்களாகவும், மற்றவர்களை குழந்தைகளாக நினைக்கக்கூடிய பொதுநலம் வாய்ந்த ஒரு அமைப்பில் ஒரு தியாக உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் ஜோதிடங்க. சந்திரன் வலுத்து இந்த கடகத்தினுடைய அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து வளர்பிறை அமைப்பிலிருந்து பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறக்கும் பொழுது அதில் கடகத்தை சுவர் பார்த்து, கடகத்தில் குரு இருந்து, கடகத்தை சுக்கிரன் பார்த்து, குரு பார்த்த அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு தியாக உள்ளம் கொண்டவர்களாக, பொதுநலம் கொண்ட தலைவர்களாக, உலகை கட்டி ஆளக்கூடிய எல்லா நிலைமையிலையும் அரசியல் அதிகாரங்கள் போன்றவைகள் இருக்கக்கூடியவர்களாகவே இதுவரைக்கும் இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் ஜோதிட ரீதியான ஒரு உண்மையாக இருக்கும். இந்த லக்னத்தின் சுபர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகங்கள். இந்த 4 கிரகங்கள். அதுலேயும் செவ்வாய் வந்து ராஜயோகர் என்று சொல்லப்படக்கூடிய அவருடைய 7 வருடங்கள், செவ்வாயுடைய தசை 7 வருஷம். ஒரு 30 வயசுல இருந்து ஒரு 40 வயசுக்குள்ள அந்த செவ்வாய் தசை நல்ல சுபத்துவமாக சுக்கிரனுடைய தொடர்பு, குருவினுடைய தொடர்பு, பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இணைவு போன்ற அமைப்புகள்ல இருந்து அந்த செவ்வாய் தசை அவர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம், நெருப்பு என்று சொல்லப்படக்கூடிய அத்தனை அமைப்புகளிலும் அந்த 7 வருடங்களும் கோடிக்கணக்கான ரூபாய்களை லாபங்களாக கொடுத்து விடக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. பொதுவாக கடகலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பருவ வயதில் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு தசைகள் கண்டிப்பாக வர வேண்டும். இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மூன்றும் வரிசையாக வரக்கூடியது. இந்த மாதிரியான ஒரு யோக வரிசைகளின் அடிப்படையில் தசாபுக்திகள் அமைந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. ராகு கேதுக்கள் எப்பவுமே ஒரு நிலையில் பச்சோந்தி கிரகங்கள் இல்லையா, தான் இருக்கின்ற வீடுகளின் அதிபதிகளைப் போல செயல்படக்கூடிய கிரகங்கள் இல்லையா. இந்த ராகு கேதுக்கள் எப்பொழுது சூரிய, சந்திர, செவ்வாய், குருவின் வீடுகளில் இருக்கிறாரோ, அதாவது தனுசு, மீனம் போன்ற வீடுகள் அல்லது சிம்மம் போன்ற வீடுகள் லக்னத்திலேயே இருந்தால் சுபத்தன்மையோடு குருச்சுக்கிர தொடர்புகளோடு இருக்கும் பொழுது இந்த ராகு கேதுக்களுடைய தசையும் இந்த கடக லக்னக்காரர்களுக்கு பெரிய தீமைகளை கண்டிப்பாக கொடுத்து விடுவதில்லை. ஐயா இவ்வளவும் சொல்றீங்க, சாதகமற்ற தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி என்கின்ற ஒரு இருள் கிரகம்தான் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதுமே சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் எல்லாவற்றிற்கும் விதிவிலக்குகள் இருக்கின்றன என்பதையும் மறந்துவிடக்கூடாது. சனி சுபத்துவமாக இருக்கும்போது கூட அவர் பெரிய தீமைகளை செய்ய மாட்டார், அதே நேரத்தில் நன்மைகளையும் கொடுத்து விட மாட்டார் என்பதுதான் உண்மை. சுக்கிரன், சனி, புதன் ஆகிய இந்த 3 கிரகங்கள் சாதகமற்ற தன்மையை கொடுக்கக்கூடியவை. அதிலும் சனி என்பவர் அப்படியே ஒரு மாதிரி ஆட்சி உச்சம் என்கின்ற நிலைமையில சுபர்களுடைய தொடர்பு என்கின்ற சுபத்துவம் இல்லாமல் இருக்கின்ற நிலைமையில் ராகு, சந்திரன், கேது போன்ற கிரகங்களோடு சேர்ந்திருக்கும் பொழுது, பாவத்துவம் அடைந்திருக்கும் பொழுது ஒரு நிலையில மற்றற்ற சாதகமற்ற பலன்களை தருவார் என்பதால் சுக்கிரன், சனி, புதன் ஆகிய இந்த மூன்று கிரகங்கள் சாதகமற்ற தன்மையை தரக்கூடியதாக கடக லக்னத்திற்கு அமையும். நாளை சிம்ம லக்னத்திற்கு என்ன விதமான நல்ல பலன்கள், எந்த விதமான தன்மைகள், எது யோக கிரகங்கள் என்பதை பார்க்கலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.